கைரேகை ஜோதிடத்தில் ஆண் மற்றும் பெண்களின் கருவுறுதல், ஆண்மைத்தன்மை, கருச்சிதைவு போன்றவற்றையும் குறிக்கும் ரேகைகளை குறித்தும் அறிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஆண்களே, உங்கள் கையில் இந்த குறிகள் இருக்கா? இது எதை குறிக்கின்றது என்று தெரியுமா? இங்கு கைரேகை ஜோதிடத்தில் ஆண் மற்றும் பெண்களின் கருவுறுதல், ஆண்மைத்தன்மை, கருச்சிதைவு போன்றவற்றையும் ரேகைகள் குறித்து கொடுக்கின்றது. ஒருவரது கைரேகையை கொண்டு அவரது எதிர்காலம், உடல் ஆரோக்கியம், குழந்தைகள், திருமண வாழ்க்கை போன்றவற்றை கைரேகை ஜோதிடத்தின் மூலம் கணித்துக் கொள்ளலாம். இது பற்றி நான் ஏற்கனவே குழந்தை, என்னென்ன குழந்தை, என்ன குழந்தை, எத்தனை குழந்தை, ஆனா பெண்ணா, குழந்தை நல்ல குழந்தையா இல்லையா, ஆரோக்கியமான குழந்தையா, திருமண வாழ்க்கை எத்தனை என்பது குழந்தைகளை பற்றி தனியாக வீடியோவும், திருமண வாழ்க்கையை பற்றி தனி வீடியோவாகவும், ஆரோக்கியம் சம்பந்தமான தனி வீடியோவாகவும், ஒவ்வொரு ரேகைகள் பற்றி தனித்தனி வீடியோ, உங்கள் கையில் உள்ள ரேகைகள் பற்றிய வீடியோக்களும் மற்றும் கோடீஸ்வர யோகம், நன்மை தீமை சம்பந்தமான வீடியோக்கள், தீமை செய்யும் அறிகுறி குறியீடுகள் உள்ள ரேகைகள் சம்பந்தமான வீடியோக்கள்லாம் போட்டுக்கின்றேன். இந்த வீடியோவில் நீங்கள் தெரிந்து கொள்ள போது கரு, அதாவது கரு சிதைவு, ஆண்மைத்தன்மை போன்றவற்றை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். முதலாவது, ஒரு பெண்ணின் கையில் உள்ள சுக்கிரமேட்டில் வலை போன்ற வடிவம் இருந்தால், இந்த இதில் கையில கீறி காட்டுறேன். ஒரு பெண்ட கையில் உள்ள சுக்கிரமேட்டில் வலை போன்ற வடிவம் இருந்தால் அது அப்பெண்ணிற்கு கருச்சிதைவு இருப்பதை குறிக்கின்றது. இரண்டாவது, ஒருவரது மணிக்கட்டு பகுதியில் உள்ள ரேகை படத்தில் காட்டப்பட்டவாறு வெளிப்புறமாக வளைந்து இருந்தால் அது சந்ததி இழப்பை குறிக்கும். ஒருவரது மணிக்கட்டில், அதாவது கங்கண ரேகையானது படத்தில் காட்டப்பட்ட உள்ளவாறு, நான் இதில் கீறி காட்டுறேன், அது அவ்வாறு வெளிப்புறமாக வளைந்திருந்தால் அது சந்ததி இழப்பை குறிக்கும். மூன்றாவது, ஒரு பெண்ணின் மணிக்கட்டு பகுதியில் இருக்கும் ரேகை படத்தில் காட்டப்பட்டவாறு உட்புறமாக வளைந்திருந்தால், ஒரு பெண்ணின் கையில் மணிக்கட்டு பகுதியில் இருக்கும் ரேகை படத்தில் காட்டப்பட்டுள்ளவாறு உட்புறமாக வளைந்திருந்தால் அது கருவுறுதலில் உள்ள பிரச்சனை மற்றும் தாமதமாக குழந்தை பிறப்பதை குறிக்கும்.
நாலாவது, ஒரு பெண்ணின் கையில் உள்ள ஆயுள் ரேகை சுக்கிரமேட்டை நோக்கி வரும்போது, ஒரு பெண்ணின் கையிலுள்ள ஆயுள் ரேகை சுக்கிரமேட்டை நோக்கி வரும்போது அதில் பிரிவு ஏற்பட்டிருந்தால் அது கருவுறுதல் பிரச்சனை, கருப்பை நுண் குமிழிகள் மற்றும் சிறுநீர் பாதை பிரச்சனைகளை குறிக்கும். ஒரு பெண்ணின் கையிலுள்ள ஆயுள் ரேகை சுக்கிரமேட்டை நோக்கி வரும் போது அதில் அந்த ஆயுள் ரேகையில அதில் பிரிவு ஏற்பட்டிருந்தால், அந்த ஆயுள் ரேகை இந்த படத்தில் காட்டப்பட்டுள்ளவாறு பிரிவு ஏற்பட்டிருந்தால் அது கருவுறுதலில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும், சிறுநீர் பாதை பிரச்சனைகளை குறிக்கும், சிறுநீர் தொற்று பிரச்சனைகளை குறிக்கும். கையின் மற்ற பகுதியில் இருக்கும் குறிகள். ஒருவரது கையின் சுக்கிரமேட்டை தவிர மற்ற பகுதிகளில் இருக்கும் சில குறிகளும் வாரிசு இழப்பு மற்றும் பாலியல் பிரச்சனைகளை பற்றி சொல்லும். இப்போது அதை காண்போம். ஐந்தாவது, ஒருவரது கையில் சுண்டு விரலில் இருந்து நடுவிரலை நோக்கி ரேகை சென்றால் அவர்களுக்கு விபத்து மற்றும் குழந்தையின்மை வாய்ப்புள்ளதை குறிக்கும். சுண்டு விரலில் இருந்து நடுவிரலான சனி விரலை நோக்கி ரேகை சென்றால் அவர்களுக்கு விபத்து மற்றும் குழந்தையின்மை வாய்ப்புகளை குறிக்கும். அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் யார்ட்ட கையில இருந்தாலும் சரி. ஆறாவது, ஒருவரது கையில் நடுவிரலுக்கு, அதாவது சனி விரலுக்கு நான்காவது விரலுக்கும் எக்ஸ் குறி இருந்தால் அது மலட்டுத்தன்மையை குறிக்கும். ஆண்களுக்கு இப்போது பார்க்க போகும் அறிகுறிகள் ஒரு ஆணின் கையில் இருந்தால் அது பாலியல் ஆரோக்கிய பிரச்சனை மற்றும் ஆண்மை குறைவை குறிக்கும். சரி, அவை எவையேனும் பார்ப்போமா? அவை எவை என்று பார்ப்போமா? ஒரு ஆணின் கையில் உள்ள சுக்கிரமேட்டில் எக்ஸ் குறி இருப்பின் அது அந்த ஆணுக்கு பாலுணர்வு குறைவு, விந்து குறைபாடு, புரோஸ்டேட் சுரப்பி நோய்கள் இருப்பதை குறிக்கும். ஆணின் கையில் உள்ள சுக்கிரமேட்டில் எக்ஸ் குறி இருப்பின், ஆண்ட கையில சுக்கிரமேட்டில் எக்ஸ் குறி இருந்தால் இந்த ஆணுக்கு பாலுணர்வு குறைவு, விந்தணு குறைபாடு, புரோஸ்டேட் சுரப்பி குறை நோய்கள் இருப்பதை குறிக்கும், ஆண்மை குறைவை குறிக்கும். எட்டாவது, ஆண்களின் கையில் உள்ள சுக்கிரமேட்டில் செல்லும் ஆயுள் ரேகை பெருவிரலில் இருந்து ஆரம்பித்து மணிக்கட்டுக்கு சென்றால் அந்த ஆணுக்கு ஆண்மை குறைவையும் பாலியல் பிரச்சனைகள் இருப்பதையும் குறிக்குமாம்.
ஆண்களிட கையில் சுக்கிரமேட்டில் செல்லும் ஆயில் ரேகை, சுக்கிரமேட்டுக்கு செல்லும் ஆயில் ரேகையானது பெருவிரலில் இருந்து ஆரம்பித்து மணிக்கட்டுக்கு சென்றால் அது ஆணுக்கு ஆண்மை குறைவையும் பாலியல் பிரச்சனைகள் இருப்பதையும் குறிக்குமாம். ஆனால் ஆயில் தீக்காயிலாக இருக்கும். அதாவது கங்கண ரேகை மணிக்கட்டில் உள்ள ரேகையை தொடுமானால் அந்த ஆணுக்கு ஆயில் தீக்காயிலாக இருக்கும்.